கங்கை கரையில் குகன் வழக்கம் போல படகை தொட்டு கும்பிட்டு ஆற்று நீரில் காலை அலம்பிக்கொண்டு படகில் ஏறினான். ராமன், சீதை, லக்ஷ்மணனை சுமந்து சென்ற புனித படகல்லவா அது? படகில் அன்றைய தினம் நாலைந்து புதிய நபர்கள் வந்தார்கள். அவர்களில் ஒரு இளைஞர் குகனிடம் பேச்சு கொடுத்தார். அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேக கொண்டாட்டங்கள் அமர்க்கலப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீ என்னடவென்றால் இங்கே படகில் துடுப்பு இழுத்து கொண்டிருக்கிறாயே, ஏன் உன்னை ராமர் அழைக்கவில்லையா? நீ அந்த வைபவத்தில் கலந்து கொள்ள தகுதியில்லாதவனா என்றான். குகன் அமைதியாக சொன்னான், ஐயா, ராமபிரானுக்கு என் நினைவு வராதிருக்குமா? உன்னோடு சேர்ந்து ஐவரானோம் என்று என்னை தன்னுடைய நான்காவது தம்பியாக பாவித்தாரே, அவருக்காக என்னை மறக்கும்? நெகிழ்ச்சியுடன் சொன்னார் குகன். அப்படியென்றால் ஏன் உனக்கு அழைப்பு விடுக்கவில்லை? பொதுவாக ஒரு திருமணம் ஒரு விசேஷம் என்றால் நெருங்கினவர்களுக்கெல்லாம் ஒரு சில பொறுப்புகளை கொடுத்து நிறைவேற்றச் சொல்வார்கள் இல்லையா? அதுபோல எனக்கும் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு வரும் மக்களை அக்கரையில் இருந்து படகில் அழைத்து வரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமணத்தின் போது இது போன்ற பொறுப்பை நிர்வகிக்கும் ஒருவரால் மணமேடைக்கு சென்று திருமணத்தை பார்க்க முடியாத நிலைமை ஏற்படும். அதுபோலத்தான் எனக்கும். நான் மானசீகமாக ராமர் பட்டாபிஷேகத்தை பார்க்கிறேன். என் ராமர் என்னை பார்க்கிறார், நட்புடன் புன்னகைக்கிறார். சாப்பிட்டு விட்டு வெகுமதை வாங்கிச் செல் என்று பாசத்துடன் சைகை செய்கிறார். அந்த நிறைவை நான் இங்கேயே பெற்றுவிடுகிறேன். வேறு என்ன வேண்டுமென்று எனக்கு என்றார் குகன். அந்த இளைஞர் மட்டுமன்றி பயணித்த அனைவருக்குமே குகனுடைய பதிலால் கண்களில் நீர் திரண்டது.